ஒன்றை உணர்ந்தால் நன்மை விளையும். நடக்கவிருப்பதை கணிக்க இயலாது, நடக்கப் போவதை உருவாக்கவும் முடியாது. நடப்பதனைத்தும் இனிமையானதென்று மகிழ்ச்சி கொண்ட மனதோடு வாழ்ந்து வருங்காலத்தை எதிர்கொள்ளலாம். நிகழ்வது முன்னரே நமக்கு தெரிந்தால் பின் வாழ்வில் சுவாரஸ்யம் ஏது? சிந்தித்து செயலாற்றுங்கள்.
சுமைகளை உள்ளடக்கி புன்னகையை உதிர்க்கும் முகங்கள் ஒரு பக்கம், கண்ணீரில் துன்பம் கரைத்து கனவினில் நிம்மதி தேடும் முகங்கள் மறுபக்கம். நிச்சயமில்லா வாழ்க்கையின் பிரதிபலிப்புகளை அமைப்பது கடவுளா? கடவுளால் நிர்ணயிக்கப்பட்ட காலமா? காலத்தால் உண்டான விதியா? விதியை வெல்லும் மதியா? நமது வாழ்வை தீர்மானிப்பது நம்முள் எழும் எண்ணங்கள் மட்டுமே. உன்னை பற்றிய உன் எண்ணங்களே நீ யார் என்பதை உலகத்திற்கு எடுத்துக்காட்டும். நம் எண்ணங்களும் கண்ணாடியும் ஒன்றுதான். கண்ணாடி நம் பிம்பத்தை பிரதிபலிக்கிறது. அதே போல்தான் நம் எண்ணமும் வாழ்க்கையும். ஒவ்வொருவர் எண்ணங்களும் வாழ்க்கையில் ஒவ்வொரு திசையில் பயணித்திருக்கின்றது எனில் நமது எண்ணங்கள் எத்திசையை நோக்கி அமைய வேண்டும். எண்ணங்கள் உங்கள் கனவை நோக்கி இருக்கட்டும். எண்ணங்கள் உங்கள் எதிர்கால கவலையை போக்கட்டும். எண்ணங்கள் உங்கள் வாழ்விற்கு பெரிய மாற்றத்தை உண்டாக்கட்டும். எண்ணங்கள் உங்களை சுற்றி இருப்பவருக்கு மகிழ்ச்சியை அளிக்கட்டும். எண்ணங்கள் உங்கள் வாழ்க்கையின் முன்னேற்றத்தை குறிக்கும். உலகில் மன நிம்மதியை தவிர வேறு எதுவும் பெரிதல்ல. மிகப்பெரிய மேதைகளும் அறிவின் சிகரங்களும் செல்வ சீமான்களும் ஒரு கட்டத்தில் அமைதியையும் மன நிம்மதியையுமே தேடி அலைகின்றனர். நம் எண்ணங்களே நமக்கு மன நிம்மதி தரும். நாம் கொண்ட எண்ணிக்கை என்றுமே வாழ்க்கையை முடிவு செய்வதில்லை. நாம் கொண்ட எண்ணங்கள் தான் வாழ்க்கையை முடிவு செய்யும். வந்தது எனக்கு ஒரு பிரச்சனை என்று ஒருபோதும் எண்ணாதீர்கள். பிரச்சனை என்றாலே கவலையும் பயமும் உடன் வரும். வந்தது எனக்கு ஒரு சவால் என்று சொல்லிப் பாருங்கள். எதிர்கொள்ளும் தைரியமும் தன்னம்பிக்கையும் தானாகவே வரும். உருவ அழகை எண்ணி கவலை கொள்பவர்க்கு உன் தகுதி உயரும் போது நீயும் அழகாய் தெரிவாய் என்பதை உரைப்போம். வாழ்வில் சந்திக்கும் கஷ்டங்கள், நஷ்டங்கள், துன்பங்கள், துயரங்கள் இவை அனைத்தையும் எதிர்கொள்ள உன்னால் முடியும் என்ற எண்ணத்தை வளர்ப்போம். கற்றுக்கொள்வதில் குழந்தைகளாக இருப்போம். குழந்தைகளுக்கு அவமானம் தெரியாது. விழுந்தவுடன் அழுது முடித்து திரும்பவும் எழுந்து நடக்கும். எண்ணங்களையே ஏணிப்படிகளாக கொண்டால் யதார்த்தமே நமக்கு வெற்றி கொடி சூடும். எவரிடமும் நடிக்காமல், எதையும் எதிர்பார்க்காமல் எளிமையே வாழ்வின் ஒளி என்று நம்பி எட்டு வைத்தால் வெற்றியும் எட்டிவிடும் தூரம்தான். எரிமலை தியாகத்தை என்னாலும் கடைபிடித்தால் எல்லாமே நம்மை தேடி வரும். மனிதர்களின் வாழ்வில் நல்ல எண்ணங்களை வளர்த்து கொள்ள வேண்டும். நல்ல எண்ணம் இருந்தால் யமன் கூட எறும்பாகத்தான் தெரிவான். எண்ணம் சரியில்லை என்றால் எறும்பு கூட யமனாக தெரியும். வாழ்வானது நல்ல எண்ணங்களை வளர்த்து கொள்வதே என்பதை நமக்குள் விதைக்க வேண்டும். காத்திருக்க கற்றுக்கொள்வதால் முடியாத பிரச்சனைகளுக்கும் உரிய தீர்வு கிடைக்கும். அவசரப்படுவதால் வாழ்க்கையில் நிம்மதி தங்காது. இன்று நாம் உள்ள நிலையை அளித்தது நம் எண்ணங்கள்தான். நம் எண்ணங்களின் நிலைப்பாடே வாழ்க்கையின் நிலையாகின்றது. நிலையில்லா வாழ்க்கையின் நிலைப்பாட்டை எண்ணங்களே தீர்மானிக்கின்றன. எண்ணத்திற்கேற்ப செயலும், செயலிற்கேற்ப வாழ்வும், வாழ்விற்கேற்ப மாண்பும், மாண்பிற்கேற்ப மரிப்பும் எண்ணங்களினாலே. ஏனெனில் உங்கள் வாழ்க்கை உங்கள் கையில். உள்ளுவதெல்லாம் உயர்வுள்ளல் என்பது வள்ளுவனின் வாக்கு மட்டுமல்ல, எண்ணமும் தான். உலக பொதுமுறை உலகம் சுற்றி வர காரணமும் அந்த உயர்ந்த எண்ணம்தான். எண்ணத்தின்படி வாழ்பவர்களை அவர்களின் எண்ணங்களே வாழ வைக்கின்றது. ஏனெனில் எண்ணம் போல் வாழ்க்கை, எண்ணம் போல்தான் வாழ்க்கை.